அண்மை செய்தி. ஸ்ரீரங்கத்தில் பிரபல ரவுடி ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை முன்பு அவருடைய உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் இன்று அதிகாலையிலேயே மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் பிரபல ரவுடி ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் தற்பொழுது அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை முன்பு உறவினர்களும் தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டிருப்பதனால் போலீசாருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இந்த பிரச்சனை மாறியிருக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் தெப்பக்குளம் தெரு பகுதியை சேர்ந்தவர் ரவுடி திலீப். இவர் தரப்பை சேர்ந்தவர் தான் அன்பு. அன்பு என்பவரை இன்று ஒரு அடையாளம் தெரியாத மர்ம கும்பல் இன்று காலை சரமாரியாக ஓட ஓட விரட்டி கொலை சென்றிருக்கிறது. சரித்திர குற்றவாளியான அன்பு மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் இன்று காலை ஸ்ரீரங்கம் மேலூர் சாலை பகுதியில் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று விட்டு பின்னர் வீட்டிற்கு திரும்பக்கூடிய வழியில்தான் அன்புவை மர்ம கும்பல் வழிமறித்திருக்கிறது. அவர் தப்பி ஓட முயற்சித்த பொழுதுமே கூட அந்த கும்பல் அவரை விடாமல் துரத்தி சென்று வெட்டி சாய்த்திருக்கிறது. சுதாரித்து கொண்ட அன்பு அங்கிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் தப்பி ஓடினார். ஆனால் தொடர்ந்து விரட்டி வந்த மர்ம கும்பல் தெப்பக்குளம் பகுதியில் வைத்து அவரை பிடித்து அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தனர். பின்னர் அங்கிருந்து மர்ம கும்பல் தப்பி ஓடி இருக்கிறது. தற்பொழுது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஸ்ரீரங்கம் போலீசார் உடலை கைப்பற்றி தற்பொழுது வழக்கும் பதிவு செய்திருக்கிறார்கள். இது பின்னணியில் இருக்கக்கூடிய ரவுடிகள் யார், ஏதேனும் முன் முன்விரோதமா உள்ளிட்ட காரணங்களை முன்வைத்து தற்பொழுது இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அன்புவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கும் தற்பொழுது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் பஸ் பார்க்கிங் பகுதியில் நடைபெற்ற படுகொலையை கண்டு தற்பொழுது அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை முன்பு அன்புவின் உறவினர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதி முழுவதுமே தற்பொழுது பரபரப்பான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. கீதா.